ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஹ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம். தேவியின் ரூபம் இஷ்ட சித்தி மகாலட்சுமி வடிவம். பூஜை விதிமுறை: தங்கம் அல்லது வெள்ளி அல்லது செப்பு தகட்டில் யந்திரம். நாள்தோறும் ஆயிரத்தி ஒன்று முறை நாற்பத்தைந்து நாட்கள் அல்லது ஆயிரம் முறை நாற்பத்தைந்து நாட்கள் ஜபம் செய்யலாம். ஜபம் மேற்கு முகமாக அமர்ந்து செய்ய வேண்டும். குங்குமத்தால் லலிதாஷ்டோத்தரம் அர்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம் நெய் கலந்த அன்னம், பழங்கள், தேன், பழுப்பு வெல்ல சர்க்கரை, தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: எதிரிகளை வெல்லல், அபவாதத்திலிருந்து விடுபடுதல், உடல் வலிமை, இராணுவ வலிமை. நம்மை சுற்றியுள்ள சத்ருக்களும் உறவினர்கள் போல் இருந்து துரோகம் செய்பவர்களும் நம்மை விட்டு விலகுவார்கள். நமக்கு அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அவப்பெயர் விலகும். திருஷ்டியினாலும் பொறாமையினாலும் ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு நீங்கி நல்ல உடல் வலிமையும் இளமையும் திரும்பும். ஸ்லோகம். தட்டில் லேகா தன்வீம் தபன சசி வைஸ்வானரமயீம் நிஷன்னாம் ஷன்னாம் அப்யுபரி கமலானாம் தவ கலாம் மகாபத்மாட்டவ்யாம் மிருதிதமலமாயேன மனசா மகாந்தஹ பஷ்யந்தோ தததி பரமாஹ்லாதலஹரீம். ஸ்லோகத்தின் அர்த்தம்: தட்டில் லேகா தன்வீம் மின்னல் கொடி போன்று மெலிந்ததும், தபன சசி வைஸ்வானரமயீம் சூரியன் சந்திரன் மற்றும் அக்னியின் உருவகமானதும், ஷன்னாம் கமலானாம் அபி உபரி மூலாதாரம் முதலிய ஆறு தாமரை வடிவிலுள்ள சக்கரங்களுக்கு மேல், மகா பத்மாட்டவ்யாம் மகா பத்மாட்டவி என்ற பெருந்தாமரை காட்டில் நிஷன்னாம் அமர்ந்திருக்கிறவளாக, தவ கலாம் உன் மூர்த்தியை கலையை, மிருதித மலமாயேன மனசா அஞ்ஞானத்தையும் மாயையும் மிதித்து அகற்றிய உள்ளத்துடன், பஷ்யனதஹா மகாந்தஹா காண்கிற பெரியோர்கள், பரமாஹ்லாதலஹரீம் பேரானந்த பெருக்கை, தததி கொண்டிருக்கிறார்கள். கருத்துரை: தாயே, ஹே ஜெகதம்பா, ஆறு கமலங்களுக்கு மேலுள்ள சகஸ்ரார கமலத்தில் அமர்ந்ததும் சூரியன் சந்திரன் அக்னி எனும் உருவில் உள்ளதும் மின்னற் கொடி போன்றதுமான உன் கலையை காமாதி அஞ்ஞானங்கள் மாயைகள் இவைகள் நீங்கிய மனத்தால் மகான்கள் தியானம் செய்வார்களாகில் அவர்கள் பேரானந்தமாகிய அலைகளில் திகழ்வார்கள்.